அதாவது கிண்ணியாவுக்கு மிகவும் நெருக்கமான பக்கத்தில் உள்ள மிகப்பெரிய குளம் இது. அதை பார்க்கறது தான் நம்ம வந்திருக்கோம். இதில் உள்ள சிறப்பு என்ன, இது எப்படி உருவாகுனது, ஏன் வந்துச்சு,
paanchan ஏன் வந்து மேலதிகமாக வந்து
புறவான் மேலதிகமாக வந்து ஓடும். அந்த அந்த அந்த
நடுவோட்டு ஏரியாவில் இப்போ போய் கொண்டிருக்கிறோம். இதுதான் வந்து குளக்கட்டு paanchan குளக்கட்டு.
இப்போ நாங்கள் எங்களுடைய Nathee telivision நேயர்களுக்கு நாங்கள் இப்போ எதை காட்டுற வந்துச்சோம்னு சொல்லி சொன்னால், குரங்கு பாஞ்சாங்குளத்தை பற்றி பார்க்குறது தான் வந்துச்சோம். அதாவது கிண்ணியாவுக்கு மிகவும் நெருக்கமான பக்கத்தில் உள்ள மிகப்பெரிய குளம் இது. அதை பார்க்குறது தான் இப்போ வந்திருக்கோம். இதில் உள்ள சிறப்பு என்ன, இது எப்படி உருவாகுது, ஏன் வந்துச்சுன்றதெல்லாம் வந்து நாங்கள் ஓரளவுக்கு தெரிஞ்சு வச்சிருக்கோம்.
குரங்கு பாஞ்சாங்கண்டு ஏன் வந்தது?
ஏதும் பிழைகேடுகள் இருந்தால் நீங்கள் கொமெண்ட் பாக்ஸில் வந்து அதை சொல்லலாம், சரியா சொல்லலாம், இப்படி தான் வந்ததுன்னு சொல்லி சொல்லலாம். முதல்ல நம்ம இதை பார்ப்போம் அப்படின்னு. இதிலிருந்து நிறைய பயன்கள் இருக்குது இந்த விஷயத்தில். அது அதை விட மிக முக்கியமான விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னால், கிண்ணியாவுக்கு மிகவும் அண்மையில் உள்ள குளம் வானல்ல குளம், கந்தள குளம் மிகவும் பெருசு இந்த பகுதியில். அடுத்தது வானல்ல குளம், அதே அதுக்கு பிறகு வந்து இந்த குரங்கு பாஞ்சான்னு சொல்லலாம். மிகவும் பெரிய குளம்.
ஓ,
இந்த பகுதியை பார்த்தா விளங்கும். நீர்மட்டம் இப்போது கொஞ்சம் குறைஞ்சிருச்சு. என்னன்னு சொல்லிச்சுன்னா, இங்கெல்லாம் பக்கத்தில் வேளாண்மை செய்கை நடந்திருக்கிறதால இந்த தண்ணி கிண்ணியாவுக்கு சொந்தமான மிகவும் அது அது அதை அந்த விஷயத்தை எண்ணி, அதாவது கிண்ணியாவுக்கு சொந்தமான குளம்ன்ற அதை எண்ணி நம்ம பெருமை கொள்ளணும்.
கிண்ணியாக்கு சொந்தமான குளம்னா
ஏன்னா நம்மளோட பக்கத்தில் உள்ள குளம் இது, மிகவும் அண்மையில்.
பெருமை கொள்ளணும்.
இன்னும் நிறைய பக்கத்தில் இருந்துச்சு, சில குளங்கள் இருந்துச்சு. ஆனால் இருந்தாலும் மிகவும் பெரிய குளத்தில் ஒன்று பக்கத்தில் உள்ளது குரங்கு பாஞ்சாங்குளம். கொஞ்சம் குறுகிய தூரம், அந்த தூரத்தில் இருந்து வந்து எல்லாரும் இதை பார்க்கக்கூடிய அளவுக்கு இந்த குளம் இருக்கு. எல்லாரும் வரலாம், வந்து பார்க்கலாம்.
மௌலி மாமா வழங்கு. இந்த குளத்துக்கு வந்து தடை இல்லையா வந்து பார்க்கக்கூடிய?
எல்லாரும் வரலாம், எந்த ஒரு தடையும் இல்லை. முத ஒரு அதாவது யுத்த காலத்துல கூட இந்த இடத்துக்கு சில ஆட்கள் வந்து, நாங்களும் வந்திருக்கோம், வந்து பார்த்துட்டு போயிருக்கோம்.
ஆ,
அந்த இடத்த வந்து பார்க்கறது, சில மீன் வாங்கிட்டு போறது, இப்படியான இதுகள்லாம் செஞ்சிருக்கோம். இப்போ பாதுகாப்பு அது இது படையினருடைய நெருக்கம் அதுக்கெல்லாம் இந்த பகுதியில் இல்லை. அதை அந்த வகையில நீங்க வந்து தாராளமாக வரலாம், சுதந்திர பார்க்கக்கூடிய அமைப்புக்கு இருக்குது.
சுதந்திரமா வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. இந்த குளத்துல வந்து என்ன விசேஷம் வேறு?
விசேஷம் என்னன்னு சொன்னா, இந்த குளத்துல மிகப்பெரிய ஒரு விசேஷம்னு சொல்லி சொன்னா இந்த வேளாண்மை செஞ்சிருக்கிறது. இதுதான் மிகப்பெரிய விசேஷம்.
ஓ
இதுதான் இங்க உள்ள மக்கள், அதாவது கிண்ணியாவையே முழுக்க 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 நம்ம சொல்லலாம்.
ஓ
இங்க வேளாண்மை செஞ்சிருக்காங்கன்னு சொல்லி சொன்னா இங்க உள்ள ஆக்கள் என்று சொல்லலாது.
ஓ
கிண்ணியாவில் உள்ள ஆக்களுக்கு நிறைய அவங்க வயல்கள்லாம் இங்கே இருந்துச்சு.
ஓ
அந்த வகையில கிண்ணியாவுக்கு மிகவும் முக்கியமான ஒரு குளம் சொல்லலாம். கிண்ணியாவோட சொத்து, அதாவது விவசாயம் செய்கிறது தான் மிக முக்கியமா.
சொத்து, அதாவது கிண்ணியாட மிக பெரும் வருமான வழிகளில் விவசாயம் ஒன்றும், அது விவசாயத்துக்கு மிகப்பெரிய மூலாதாரமாக அந்த குளம் இருக்கு.
விவசாயம் ஒன்று, குளம் இருந்துச்சு. அடுத்தது மீன்பிடி, நன்னீர் மீன்பிடி.
மீன்பிடி, நண்பி மீன்பிடி.
நம்ம இப்போ பார்க்கலாம் கிட்டத்தட்ட இதுல ஒரு ஒரு பத்து பன்னெண்டு தோணிகள் அந்த மீன்பிடி பிடிக்கிறதுக்கு பேர் இருக்காங்க.
ஓ
அதையும் பார்க்கக்கூடியதாக இருக்கு. அழகான ஒரு அமைப்புல நாங்கள் இந்த டைம்ல இதை எடுத்துட்டு இருக்கோம்.
ஓ, அடுத்தது இந்த குளத்துல வந்து இந்த குளம் வந்து ரெண்டு போகம் செய்யக்கூடிய மாதிரி இருக்குதா என்ன மாதிரி?
ஓ ரெண்டு போகம் செய்யலாம். இதில் ரெண்டு போகம் செய்யக்கூடிய அளவுக்கு இந்த குளத்துல தண்ணி இருக்கு. இப்போவும் செஞ்சிருக்காங்க.
ஓ
இதுக்கு பிறகு இதை இந்த இதை செஞ்ச இதை அறுவடை செஞ்சுட்டு போட்டு அதுக்கு பிறகு அறுவடை செஞ்ச கையோட திரும்பவும் செய்ய தொடங்கலும் செய்யறேன்னு சொல்லி சொன்னா.
ஓ ஓ
ஆனால் இப்போ வந்து செஞ்சிருக்கிறது ரெண்டாவது போகம் தான் செஞ்சிருக்காங்க.
ஆ மானாவாரி மானாவாரி என்று சொல்லவும் தான் ஒரு மானாவாரி காலத்தில் இந்த தண்ணியை பயன்படுத்த மாட்டாங்க.
முதலாவது போகம் மானாவாரி முடிஞ்சு இப்போ ரெண்டாவது போகம் ஏய் தேவையில்லை. ஏன்னா மழை நீர் இருக்கு, அதுக்கு தான் மழை நீர் இருக்குது.
மழை நீர். ஓ ஓ
அழகான ஒரு கேள்வி இது. என்னன்னா மழை நீரை நம்பி நிறைய விவசாயம் இருக்கு. அதில் ஒன்றும் குளத்துக்கு பக்கத்தில் உள்ள ஆட்கள் கூட மழை நீரை நம்பி இருப்பாங்க. ஏன்னா நினைச்ச டைம்ல இந்த தண்ணியை திறந்து வச்சு பணிவிட அந்த வயல் வேலைகள்லாம் செய்ய முடியாது.
இந்த குளத்தை வச்சு மையமாக செய்கிற இந்த பயிர் செய்கிற காணிகள் வந்து எப்படி போதுமான அளவுக்கு இருக்குதா தண்ணி, இல்லைண்டா போதாத நிலை ஏற்படுவதா?
அந்த அதாவது அதை அந்த அந்த வருடத்தில் பெய்கின்ற மழையை பொறுத்து இருக்கு.
ஆ
அந்த வருடத்தில் பெய்கின்ற மழையை பொறுத்து தான் அதை தீர்மானிப்பாங்க. பெருமளவு செய்கிறதா அல்லது இந்த வருஷம் குறைந்த அளவில் செய்கிறதான்றதை அந்த மழை நீர்
அப்போ நீரின் அளவு அறிஞ்சு தான் வயல்வெளிக்கு தண்ணி கொடுக்கக்கூடிய தி எல்லாம் திட்டமிடப்படுது.
திட்டமிடப்படும். இங்கே உள்ள அந்த நிர்வாகங்கள், இந்த குளத்துக்குன்ற ஒரு சங்கம் இருக்கு, அந்த நிர்வாகம் இருக்கு.
ஆ ஆ
அவங்க எல்லாரும் சேர்ந்து தான் அதை தீர்மானிப்பாங்க. எப்படின்னு சொன்னால் இத்தனை அடி மட்டத்துக்கு தண்ணி இருக்கு, இதை வச்சு எப்படி பயன்படுத்தலாம், என்ன மாதிரி செய்யலாம்.
ஓ
ஏன்னா வேற இன்னொரு பக்கத்தையும் யோசிக்கணும். எப்படின்னு சொல்லி சொன்னால் வெறும் வெறுமனே விவசாயத்தை மட்டும் செஞ்சுட்டு விட்டாங்கன்னா மீன்பிடி பாதிக்கப்படும்.
ஓ
அப்போ மீன்பிடி பாதிக்கப்படுகின்ற பொழுது அவங்களுக்கு ஒரு சிக்கல். ஏன்னா ஒரு பக்கத்தை மட்டும் யோசிக்க இயலாது. அப்படி ஒன்று நிலவரம் தான் இது. ஆனால் இப்படி ஒன்று கசனா குளம் இருக்கு இந்த பக்கம்.
அது என்ன கசனான்ற ஒரு வார்த்தை பாவிக்கிறீங்க?
கசனா கசனான்னு கசனா கசனான்னு சொன்னா எப்படின்னு சொல்லி சொன்னா கசனாட எதிர்ச்சொல் வந்து கொஞ்சம்
ஏற்கனவே கும்பம் நான் நினைச்சேன் கசனான்ற ஒரு பேர் இருக்கு, ஒரு ஒரு ஆள் வாழ்ந்தாரோண்டு.
இல்ல இல்ல கசனாட எதிர்ச்சொல் வந்து கொஞ்சம் கொஞ்சம், அதாவது கொஞ்சம்னா குறைவானது, கசனாண்டா கூட.
ஆ கொஞ்சம் கொஞ்சம்டா குறைவான் கூட கூட குறைய கசனா கொஞ்சம்
இது வந்து கூட குறைன்றதான் கஸ் கசனா கொஞ்சம்ன்ற வசனங்கள் வரும். இது வந்து இது வந்து நம்ம
கொஞ்சம், அதாவது கொஞ்சம் என்ற கொஞ்சிறது கொஞ்சிறது கிட்ட போய்.
அப்படின்ட்டு இல்லை, குறைவானதை கொஞ்சம் பண்ணுவாங்க.
ம்
பாருங்களேன், கொஞ்சமா தண்ணி தாங்க, கொஞ்சமா சோறு தாங்க, அப்படியான வசனங்கள்லாம் வரும். இப்போ இது வந்து எனக்கிட்ட இருந்து வந்து நானே தோண்டி கதைச்ச விஷயமும் இல்லது.
கிண்ணியாட பாரம்பரிய சொற்கள்
கிண்ணியாவில் பழைய காலத்தாக்கள் பேசுவாங்க. நான் நிறைய பழைய ஆக்களோட நான் அந்த இதாக இருப்பேன், சேர்ந்திருப்பேன், இதாக இருப்பேன்.
இதா இதா இருப்பீங்க.
அதாவது அந்த கதைகள்லாம் ஓட்டோவா சில விஷயங்கள் வரும்.
ஓ ஓ
கசனா கொஞ்சம், அடுத்தது குமுக்கா.
கொஞ்சம் குமுக்கா.
குமுக்கா பற்றி நாங்கள் ஒரு வீடியோ போகல தந்திருப்போம்.
ஓ, நீ குமுக்கானதான் ஞாபகம் வருது. இந்த மொட்டைக்கால் மலை இங்கேருந்து பார்த்தா விளங்காதா?
இங்கிருந்து பார்த்தா விளங்கக்கூடிய அமைப்புக்கு தான் இருந்துச்சு. ஆனால் இப்போ மலை மூட்டம் இருக்கிறதுல அதை கண்டுக்கல இயலாது.
ஆ மேகம் முகில் கூட்டம் அதிகமாக இருக்குது.
முகில் கூட்டம் இருக்கிறதுல அதை கண்டுக்கல இயலாது. நாங்கள் வந்த டைம் அப்படி வீடியோவில் சில
ஆ கண்டுக்கல இயலாதுன்னு ஒரு சொல் பாவிக்கிறீங்க. கண்டுக்கல இயலாது.
கண்டுக்கல காணேலா,
ஓ, நான் நினைச்சேன் கண்டு கண்டு ஏலா அப்படி.
கண்ணுக்கு ஏலான்னு நினைச்சுக்கிட்டீங்க. அப்படி இல்லை, கண்டுக்கல ஏலான்னு சொல்லி சொன்னா காணலா அப்படின்னு சொல்லி ஒரு வசனம் உண்டு.
காணையில் அது.
அடுத்தது இந்த நிறைய வசனங்கள் இருக்கு. நாங்கள் இதெல்லாம் புற புற கிண்ணியாவில் நாங்கள் அதாவது கிண்ணியான்றதை விட கிண்ணியா நகரப்புறங்களில் பாவிக்க மாட்டாங்க, கிராமப்புறங்களில் பாவிக்கிற சில சொற்கள் இருக்கு.
ம் ஓ
இது சம்பந்தமாகவே நான் உங்களுக்கு வீடியோ தருவோம்.
ம் ஓ
ஏன்னா அதாவது ஊது பத்தியை சொல்லுவாங்க, சந்தன குச்சின்னு சொல்லி இப்படி அப்படி இதே மாதிரி நிறைய இருக்கு.
ஆ நிறைய இருக்கு.
நான் நிறைய விஷயங்களை நான் உங்களுக்கு தருவோம்.
ஓ, அதை அதுக்கண்டு ஒரு நேரத்தை ஒதுக்குவோம்.
நேரத்தை ஒதுக்கி நான் தருவோம்.
இப்போ இந்த தண்ணி இருக்கிற அளவு என்ன மாதிரி உங்களால் சொல்லக்கூடியது இருக்குதா?
இங்க இருந்து பார்த்தா அது நல்லா பார்க்கலைங்க. இங்க இந்த பகுதியை வந்து பாருங்க.
சறுக்கி விட மாட்டோமா? இதுக்குள்ளே முதல் அறியாதா?
இல்லை சாரி, இது இது
நீங்கள் போகிற போகிற இடமெல்லாம் முதலையே வச்சு தான் டார்கெட் பண்ணுறீங்க.
இங்க இங்க நாங்க போற இடம் இடங்கள்லாம் முதலையும் பாம்பும் யானையும் இப்படி தானே இருக்கு.
சரி,
என்ன சொல்ல பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு. ஆனா இது இப்போ ஆழமான பகுதி தான். இது மிக்க மிகவும் மிகவும் ஆழமான பகுதி தான் இது.
ஆழமான பாதையில், பயங்கரமான பாதையில் நிற்கிறோம்.
ஏன்னா தண்ணி மட்டும் இன்னும் குறையலை.
ஓ, அதிக நாடலாகிறதுலே மலைனா
எல்லா இடத்துலையும் மழை பெஞ்சதால இந்த தண்ணி மட்டம் குறையிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதாவது நம்ம குளத்தை பற்றி பார்த்துருக்கோம். குளத்துல வான்கதவு எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்தா அந்த நீரில் மட்டம் வழங்கும்.
ஆ
அதாவது
வான் கதவுண்டா அந்த வெளியே வெளியாகக்கூடிய
மேலதிக மேல மேலதிகமான தண்ணி வெளியாகக்கூடிய இடம் தான் வந்து வான்கதவு.
ஆ
அந்த வான்கதவால் இன்னும் தண்ணி வலிந்து ஓடக்கூடிய தன்மையில இருக்குமாக இருந்தால் தண்ணி கூடுதலாக இருக்குன்னு அர்த்தம்.
அர்த்தம். அப்போ அதைத்தான் நீங்கள் பார்க்க காட்ட போகிறீங்க.
ஓ அதைத்தான் நாங்கள் இப்போ காட்டு.
இப்போ கேட்ட கேள்விக்கு பதில் சொல்ல போகிறீங்க.
ஓ அதுக்கு தான் நாங்கள் பார்க்க போகிறோம். இப்போ
ரைட். ஆ பார்த்துருவோம் பார்த்துருவோம். இப்போது மின்னலாகவும் இருக்குதுன்னா
மின் அடிக்குது, மழை வருது, நோக்க
ஓ ஆ இப்போ இதுதான் நீங்கள் சொன்ன அந்த வான்.
மேலதிகமான தண்ணி போகிற இது வந்து தானியங்கி தன்னா தன்னாலே இயங்குது.
ஆ ஆ நீங்கள் இதில் நிற்கிறீங்க, அபாயகரமாக இருக்கும்.
தன்னாலண்டா மேலதிகமாக தண்ணி வரக்குள்ள அந்த மட்டத்துக்கு மேலே வரக்குள்ள தண்ணியை ஓடிக்கிட்டு இருப்பாங்க. அதை அதை திறந்து விடப்பட்டெல்லாம் இந்த பகுதியால் வான்கதை தண்ணி ஓடப்படாது. இப்போவும் சாதுவாக இந்த பகுதியிலேருந்து தண்ணி வழிஞ்சு ஓடிக்கிட்டு இருந்துச்சு.
அதென்ன சாதுவாகண்டு திரும்ப ஒரு சொல் பாவிக்கிறீங்க?
சாதுவாகண்டா கொஞ்சமா கொஞ்சமா கொஞ்சம் குறைவாக சாதுண்டா அமைதி அமைதியாக கொஞ்சம் கொஞ்சமாக போயிட்டு இருந்துச்சுன்ற அர்த்தம்.
ஓ ஆ
என்னண்டா கொஞ்சமாக போகிறத பார்த்தா நீர்மட்டத்தில் அதிகம், அதாவது விலங்கு உங்களுக்கு நீர்மட்டம் கூடுதலாக இருக்குன்னு அர்த்தம்.
ஓ, இது வந்து புறவான் என்று சொன்னீங்க.
புறவான் புற புறவான் தான் இது.
ஆ புறவான் வான்க வாந்து ஓடுகிறது.
கதவு போடப்பட்டிருந்தா வான் கதவு, கதவு போடாம அதுவாக அதில் பாட்டுக்கு ஓடக்கூடிய அமைப்புக்கு செஞ்சிருந்தா புறவான்.
கதவு கதவு பாட புற இந்த தூண் தூணாக கட்டி வச்சிருக்கிறாங்க. அதில் ஒரு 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 அப்படி ஆக்கள் இருக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி பொழுதுபோக்கு பிரதேசம்.
வா கதவு கதவுகள் போட்டு திறக்கக்கூடிய அமைப்புக்கு இருந்தால் வான் கதவுன்னு சொல்லுவாங்க.
ஓ
ஆனால் இது வந்து வான் கதவு இல்லை, புறவான் புறவா புறவான் கட்டுன்னுவாங்க.
ம் புறோ புற வான்கட்டு
புறவான் கட்டுக்குன்னா தானாகவே தண்ணி மட்டம் வரும்போது தானாகவே வழிந்தோடக்கூடிய அமைப்பாக இருக்கும்.
புறப்பகுதியில் மேலதிகமாக வந்து
பார்த்து புறவான் இப்போ மேலதிகமாக வந்து ஓடும். அந்த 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 இருக்கிற கட்டெல்லாம் வந்து நீரை தடை செஞ்சு கொஞ்சம் கட்டுப்படுத்தி போகிறதுக்காக வேண்டி இதை செஞ்சிருக்கிறாங்க.
கட்டுப்படுத்தி
இது வந்து முழுக்க இது செய்யப்பட்ட அந்த பொறியியலாளர் இன்ஜினியர் அமைப்பு தான் இது.
ஆ
ஆனால் நல்லா செஞ்சிருக்காங்க. இது இப்போ இதை விட விசேஷமாக இருந்துச்சுங்க எப்போன்னு சொல்லிச்சோன்னா மழை காலங்களில் தண்ணி கூடி இந்த பகுதியால் எங்களுக்கு பார்க்க கிடைக்கல. நாங்கள் மிகப்பெரிய குளம் எப்படின்னு சொன்னால் கிண்ணியாவுக்கு பக்கத்தில் உள்ள குளம்ன்ற வகையில் மிகப்பெருசு இது.
பெரிய குளம்னு சொன்னீங்கண்ணா. ம்
நிறைய குளம் இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா கந்தள குளம் ஒரு நல்ல பெருசு நம்மளோட பகுதியை பொறுத்த வரையில்.
ம் ஓ
அடுத்தது வந்து வாங்கலை, அதுக்கு பிறகு இதை பார்க்கலாம். மிகவும் பெரிய பரப்பளவில் இந்த குளம் அமைஞ்சிருச்சு.
ஓ மிகப்பெரிய பரப்பளவில் குரங்கு பாஞ்சான். குரங்கு பாஞ்சான்ட்டு பேர் வந்துன்றது.
அதை சொல்லணும். குரங்கு பாஞ்சான்னு சொன்னால் இப்போ முதல் காலத்தில் இந்த பகுதியில் ஆட்களே இருந்திருக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த டைமில் ஏதோ ஒரு வகையில் குரங்கு பாஞ்சி அந்த தண்ணி குடிக்க வந்த டைமில் அப்படி கண்டு நம்மளோட நம்மளோட அதாவது நம்ம நான் இப்போ பேசுனீங்களே கிராம சொற்கள், இதே மாதிரி ஒரு கிராம சொற்கள்ல இருந்து நம்மள மாதிரி ஒரு ஆள் தான் இதுக்குரிய பேரை வைக்கிறதுக்கு ஒரு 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 ஊண்டுகோலாக இருந்திருக்கலாம்.
ஓ ஓ குரங்கு பாஞ்சான் குளம்.
குரங்கு பாஞ்சாங்குளம்னு சொல்லி பேர் வைக்கிறதுக்கு ஒரு ஊண்டுகோலாக இருந்திருக்கலாம். ஏன்னா இப்போ நம்ம பாருங்க ஒரு வட்டார
ஆ யார்லையாவது குரங்கு பாஞ்சிருக்கீங்க அந்த குளத்தில் வச்சு, அப்போ செல்றி குரங்கு பாஞ்சு,
அப்போ செஞ்சு ஒருவேளை குரங்கு அந்த தண்ணி குடிக்கிறதுக்கு பாஞ்சு பாஞ்சு வந்துச்சு, அது என்னமோ தெரியாது,
இல்லாட்டி தண்ணி குடிக்கிறவங்கள குரங்கு பாஞ்சிச்சேன்னு அறியாது.
அதுவும் சொல்ல இயலாது. அப்படி வந்திருக்கலாம். ஆனால் இதுக்குரிய உண்மை இதுக்கு இது சம்மந்தப்பட்ட முழுமையான விளக்கம் உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னு சொல்லிச்சுன்னா நீங்கள் அது சம்மந்தமாக காமன் பாக்ஸில் வந்து நீங்கள் சொல்லலாம்.
குரங்கு பாஞ்சான் குளம்ன்ற உடனே எல்லாரும் படத்தை வந்து தான் சாப்பிட்றாங்க. அப்போ இந்த இந்த இந்த
இல்லை அதுக்கான தடயம் இருக்கு பாருங்க, இங்கே பாருங்க, அதுக்கான தடயங்கள் நிறைய இருக்கு. இந்த இடத்த சாப்பிட்டு இருக்காங்கன்றதுக்கான தடயம் பாருங்க.
தடயம் இருக்குது. அழகான மரம். இந்த மரம் என்ன மரம்?
இது வந்து ஆத்தி மரம்னு சொல்லுவாங்க.
ஆத்தி, அடி ஆத்தி.
ஆ ஆத்தி மரம். இங்கே பாருங்க, மழை காலத்தில் ஆத்தி மரத்துக்குள்ள நிச்சப்பறன்னு சொல்லுவாங்க. ஏன்னா கூடுதலாக மின்ன இது செய்யக்கூடிய எந்த இதுதான் ஆத்தி
அப்போ நீங்கள் இப்போ ம மழை காலத்தில் ஆத்திக்குள்ள நிச்சப்புறாண்டு நிச்சப்புறாண்டு சொன்னீங்க, அதான் கேட்குறேன்.
நிக்க போறான் நிக்க ஓ நிச்சப்பறான்னு சொல்லிச்சுன்னா இதுக்குள்ள நிக்கிற சொல்லிச்சுன்னா மின் தாக்குதல் கூடுதலாக ஆத்திக்கு தான் விழுறன்னு சொல்லுவாங்க.
நிக் நிக் அந்த நிற்கப்பட ஆ நிற்கிறது.
நிக் நிக்கிறது நிக்கிறது அப்படின்னு ஒன்று.
ஆ ஆ
அடுத்து இங்கே பாருங்க, இதுதான் அந்த ஆத்தி காய்.
ம்
இதை காஞ்ச காயை சாப்பிடுவாங்க சில ஆட்கள். அந்த பழைய காலத்தில் சாப்பிடுவாங்க. நம்ம இதில் காஞ்சது இல்லை, வெறும் பச்சை.
இந்த இது எவ்வளவு காலம் பழமை வாய்ஞ்சதாக இருக்கக்கூடிய?
இது வந்து கட்டினத்துக்கு பிறகு தான் இது வந்திருக்கணும்.
ஆ
ஏன்னா அந்த கொலை கட்டை புனர்நிர்மாணம் செய்யக்குள்ளையோ அல்லது இந்த கொலை கட்டு கட்டக்குள்ளையோ இது இருந்துரியாது.
ஏன்னா அதுக்கு பிறகுதான் இது வளர்ந்துருக்கின்றது விளங்கு.
கிட்டத்தட்ட அதுக்கு பிறகு தான் கிட்டத்தட்ட ஒரு நூறு வருடங்கள்ல நம்ம பார்க்கலாம். நூறு வருடங்களுக்கு மேலாக இருந்து இந்த குளம் இருந்திருக்கலாம்.
அதிகமான பிரதேசங்களை நம்ம வந்து தரிசிக்கக்குள்ள நூறு வருஷத்தை தாண்டிய சந்தி சந்திக்கிறோம்.
தாண்டினது தான் இங்கே நம்ம பெரும்பாலும் பார்க்குறோம். ஏன்னா இப்போ இந்த குளங்கள்லாம் வந்து திடீர்னு சொல்லி உருவாகணும் ஒரு விஷயம் இல்லை. அது மக்கள்லாம் இல்லாத காலங்களில் தான் வளம் உண்டு.
ம் உண்மைதான். மிகப்பெரிய வளம் உண்டுனா கிண்ணியாட மிகப்பெரிய சொத்து.
கிண்ணியான கிண்ணியாட சொத்து.
எங்களுடைய Nathee telivision நேயர்களுக்கு நாங்கள் வந்து எங்களுடைய நிகழ்ச்சியை ஏண்டிய அளவு காட்டி நிறைய காட்டியிருக்கோம். இனி உங்களோட விளையாட்டை காட்ட வேண்டிய கட்டாயம் இருக்கு. கட்டாயம் மறந்துடாம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் பட்டனை அமுக்குங்க. இதுதான் மிக முக்கியமான விஷயம். நன்றி.